Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, நீ என்னிடம் எதிர்பார்ப்பது எதுவாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் உன் கைகளில் நான் ஒப்படைக்கப் போகிறேன். உன் மனக்கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உன் கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக வரவழைக்கட்டுமா தங்கமே? நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது என்று உறுதியாக சொல்கிறேன் தங்கமே. நீ வாழ்வில் எடுத்த எல்லா முயற்சிகளும் உனக்கு வெற்றியை கொடுத்து என் பிள்ளையை உன்னை சிறப்பாகவும் உயர்வாகவும் வாழ வைக்க நான் தீர்மானித்து விட்டேன் தங்கமே. நீ முழுவதுமாக என்னையே நம்பி வந்து விட்டாய்தானே, அதனால் உன்னை எப்போதும் காக்க வேண்டியது இந்த சாயின் கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டே வா. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும் தங்கமே. நீ என்னையே முழுவதுமாக நம்பி வந்து விட்டாய்தானே, அதனால் உன்னை எப்போதும் காக்க வேண்டியது இந்த சாயின் கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டே வா. இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உனக்கென்று உருவாக்கப்பட்டது ஒருபோது உன்னை விட்டு போகாது தங்கமே. நீண்ட நாட்களாக நீ அனுபவித்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். அது உன் உடல் கஷ்டமோ மனக்கஷ்டமோ பணக்கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து இனி நடக்கப் போகும் விஷயங்கள் எல்லாம் உனது இஷ்டப்படி நடக்கும்படி இந்த சாய் செய்து கொடுக்கப் போகிறேன். இன்னும் சிறிது காலம் நீ பொறுமையாக இருந்தாலே போதும். நீ என்னை நினைத்து செய்கிற எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். என்னிடம் வேண்டிய விஷயங்களையும் ஒவ்வொன்றையும் நான் உனக்கு நிறைவேற்றுவேன். நிச்சயமாக நடக்கும் என்று நம்பு தங்கு. அதையெல்லாம் செய்து கொடுக்கத்தானே உனக்காக இந்த பதிவை காண்பிக்க வந்துள்ளேன். நீ கண்ணீர் சிந்தி வேண்டியதையும் விரைவில் உன் கைகளில் தந்து விடுவேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் உனக்கு திரும்ப கொடுத்து விடுவேன். ஏதாவது ஒரு மாற்று வகையில் உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். போராட்டத்திலும் போராட்டம், பயங்கர போராட்டம், உனக்கு பிரச்சனையிலும் பிரச்சனை, பயங்கர பிரச்சனை. கவலைப்படாதே, அனைத்தையும் தீர்த்து வைக்கும் நேரம் வந்துவிட்டது. அதுவும் அதனால் தான் கூறினேன், அது ஒரு அதிசயமாக நடக்கப் போகிறது என்று. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகிறது. உன்னிடம் பொய் வேஷம் போடுபவர்களை இன்னும் சிறிது நாட்களில் உனக்கு காட்டிக் கொடுக்கப் போகிறேன். அவர்களை புரிந்து கொண்டு விலகுவதற்கு நீ தயாராக இரு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கவனமாக இரு. உன் வாழ்க்கையில் எது வந்து சேருமோ அது உன்னை வந்து சேரும். நீ கேட்டதை நான் உனக்கு தருவேன் என்று நம்பிக்கையோடு காத்திரு. எதையோ போட்டு குழப்பிக்கொண்டு மனம் முழுவதும் ஏன் இப்படி வேதனையில் இருக்கிறாய்? உன் மனதில் இருக்கும் பாரத்தையும் தேவையில்லாத சுமைகளையும் என்னிடம் இறக்கி வைத்து விட்டேன். நீ நிம்மதியாக இரு. நீ கவலைப்பட அவசியமே இல்லை. நீ நினைத்த காரியம் நடக்கும். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருப்பேன் தங்கமே.
தோல்வியும் ஆபத்தும் உன்னை நெருங்காமல் நானே பாதுகாத்து கவசமாக இருப்பேன். இனிமேலும் நான் உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வேன் என்று நம்பு. உன்னை சுற்றி இருந்த உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கிவிட்டார்களே என்று கவலைப்படக்கூடாது. நான் உனக்கு துணையாக இருக்கேன். நான் உனக்கு தேவையான அனைத்தையும் செய்வேன். உன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த நொடி முதல் உன்னை விட்டு ஒவ்வொன்றாக விலகி போகும். அதற்காகத்தானே நான் ஆறுதல் சொல்ல வந்தேன். நீ துவண்டு போகும் நேரத்தில் உனக்கு துணை யாருமே இல்லை என்று நினைக்காத. ஏதாவது ஒரு ரூபத்தில் நானே வந்து உன்னருகில் நிற்பேன். நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு உனது கடமைகளையும் முயற்சிகளையும் மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கு எல்லா வசதிகளும் நிறைந்த வசந்தமான வாழ்க்கை நான் கொடுத்து அருளுகிறேன். நீ விரும்பிய எல்லா செல்வ வளமும் உன்னிடம் வந்து சேரும். முழு மனதோடு என்னை நினைத்து கொண்டே இதை நீ கேட்டால் உன்னிடம் நான் பேசுகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். பல பேரை நம்பி நம்பி ஏமாந்து இப்போது மனவேதனையில் இருக்கிறாய். அதுதான் உண்மை. இதில் யாரை நம்புவது என புலம்பிக் கொண்டிருப்பதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். காலத்தில் யாராலும் யாரையும் நம்ப முடிவதுமில்லை, யாரையும் எதிர்பார்க்கவும் முடியவில்லை. ஏன்னா மனிதர்களோட குணமே அப்படித்தான். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நம்பு. நீ வருத்தப்படவே வேண்டாம். யாருக்கும் தெரியாமல் நீ தனிமையில் சிந்தும் கண்ணீரை பார்த்த நாள் முதல் நான் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறேன். அந்த கண்ணீருக்கான பலன்களை பல மடங்காக கொடுக்க தருவேன். நீ எதற்காக வருந்துகிறாய்? உன்னையும் தெரியும், உன் உள்ளத்தையும் தெரியும். என்னை தவிர உன்னை யார் இந்த உலகில் அதிகமாக அறிந்து வைத்திருக்கிறார்கள்? உனக்கானது செய்து கொடுக்க நான் முன் வந்துள்ளேன் தங்கமே. மகிழ்ச்சியோடு காத்திரு. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக மாற்றி அமைக்கிறேன். உனக்கு தேவையானதை எல்லாம் நிச்சயம் நான் உன்னிடம் கொடுப்பேன். என்னையே நம்பி காத்திருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன்னை செல்வ வளத்தோடு நலத்தோடு ஐஸ்வர்யங்களோடு வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்பு. தங்கமே, நான் சொல்வதையெல்லாம் நம்புகிறாய் தானே? உன் மனதில் இருக்கும் வேண்டாத எண்ணங்களால் தான் இதை நீ பெற்றுக்கொள்ளாமல் தாமதப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நீ எங்கு சென்றாலும் என் பார்வை முழுவதும் உன்மேல்தான் இருக்கிறது. எந்த ஆபத்தும் உன்னை நான் நெருங்க விடவே மாட்டேன். எல்லோரும் தாழ்வாக பேசுகிறார்களே என்று நீயும் உன்னை தாழ்வாக நினைத்து விடாதே. நீ என் பிள்ளை. எப்போதும் உன்னை உயர்வாகத்தான் நினைக்கணும். உன்னை உயரமான மரம் போல வளர்த்து தாழ்வாக பேசியவர்கள் எல்லாம் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும்படி அற்புதமான அதிசயங்கள் நிறைந்த வாழ்க்கையை வாழ வைக்கப் போகிறேன். உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் அதற்கு பிறகு உன்னிடம் பேசவே தயங்கி நிற்பார்கள். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை எல்லா நலமும் செல்வ வளங்களும் நிறைந்து மாறப்போகிறது தங்கமே. மனம் தளராதே. மனம் தளரும் போது கண்ணாடி முன்னில்.
அப்போது தெரிந்து கொள்வாய் உன்னை தீர்க்க, உன்னுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு யார் சிறந்தவர்கள் என்று. கவலைகள் மட்டுமே நிலையென நினைத்து வந்தால் வாழ்க்கையில் களை இருக்காது. தோட்டத்தில் களைகளை பிடுங்கினால் தானே நல்ல விளைச்சல். நீயும் கவலைகளை ஒதுக்கினால் தானே நல்ல வாழ்க்கை கிடைக்கும். சேர்ந்து நின்றால் ஒற்றுமையோடு இருப்பாய், துணிந்து நின்றால் வலிமையோடு வாழ்வாய், அன்பை பகிர்ந்தால் உறவோடு வாழ்வாய், வலிகளை மறந்தால் ஆனந்தத்தோடு வாழ்வாய். வாழ்க்கையில்தான் வலிகளை தவிர வலியே வாழ்க்கை இல்லை என்பதை அடிக்கடி ஞானம் உன்னை ஞாபகப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நிம்மதி என்று தேர்வு செய்வதில் ஒருபொழுதும் எந்த ஒரு குழப்பமும் உனக்குள் ஏற்படவே கூடாது. இதுதான் உன்னுடைய வாழ்விற்கு மிகவும் தேவை என்று நீ தீர்மானித்து வைத்திருக்கிற விஷயத்தில் ஒருபொழுதும் நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது. பிறர் உன்னை மனம் தளரச் செய்ய ஆசைப்பட்டு உன்னுடைய கனவுகளை கலைக்க நினைத்து உன்னுடைய மனதில் வஞ்சகத்தை புகுத்த காத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய காத்திருப்பு வீண்தான். காத்திருந்து காத்திருந்து அவர்கள் பின்னோக்கி தான் வாழ்க்கையில் சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையோ முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை கெட்ட எண்ணத்தோடு பிறரை துன்புறுத்தக்கூடாது. யார் செயல்பட்டாலும் கடவுளுடைய செயல் கடவுளுடைய செயல்தான் என்று இரு. பின்பார் தங்கமே, பிறரை சார்ந்த வாழ்ந்த நாட்களெல்லாம் முடிந்துவிடும். பிறரை கை நீட்டி கை வாங்கிய நாட்கள் எல்லாம் முடிந்தது. என் தங்கமே, உன்னுடைய கரங்களினால் பலருக்கு உதவி செய்வாய். உன்னுடன் நிலை இப்போது பல மடங்காக உயரப்போகிறது பார். அதனால் தான் சொல்கிறேன், இறுதியாக உன் போராட்டத்தில் நீ போராட்டத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். அந்த போராட்டமானது ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. அதைத்தான் எப்படி என்று சொல்கிறேன். உன்னுடைய கரங்களினால் பலருக்கு நீ உதவி செய்ய போகிறாய். உன் நிலை இன்னும் பல மடங்கு உயரப்போகுது. உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள், பேசியவர்கள், உன்னை அவமானம் செய்தவர்கள், அசிங்கப்படுத்தியவர்கள், உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதவர்கள், இவர்களெல்லாம் இனி எந்த வரிசையிலும் கூட நினைக்க தகுதி இல்லாதவர்களாகி ஆகிவிடுவார்கள். உன்னுடைய பேச்சிற்காகவும் உன்னுடைய அன்பிற்காகவும் உன்னுடைய பாசத்திற்காகவும் ஏங்கப் போகிறார்கள். காலச்சக்கரம் அவ்வளத்தையும் மாற்றிவிடப் போகிறது. ஒவ்வொரு நாளும் நீ தூங்கச் செல்லும் போதும் இந்த சாயியை நினைத்து கொண்டு தூங்கு. உன் வாழ்வை நான் நலமாக மாற்றுவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.